Panithuligal, டிசம்பர் 6, 2024. 1000 வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும். இடை நிறுத்தம். பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்தான். வெளிப்படுத்தல் 20:2. ஆஸ்திரேலியாவில் அதிகபட்ச பாதுகாப்பு சிறைகளை இயக்க உதவிய மென்பொருள் ஜனவரி 1, 2000 அன்று பெருந்தோல்வி அடைந்தது. பெரிய பிரச்சனைகள் தவிர்க்கப்பட்டன. துவக்கத்திலேயே கோளாறுகளை கண்டுபிடித்ததால வெற்றி கிடைத்ததாக தொழில்நுட்ப பணியாளர்கள் சொல்றாங்க. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு பிறகு 1000 ஆண்டுகளில் சாத்தான் மக்களை ஏமாற்ற முடியாத அளவுக்கு தேவனிடம் ஒரு திட்டம் உள்ளது. இயேசு வரும்போது துன்மார்க்கர் அனைவரும் அழிக்கப்படுவார்கள். சாத்தான் அவர்களை சோதிக்க முடியாது. மேலும் பரிசுத்தவான்கள் பரலோகத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். இதுவே முதல் உயிர்த்தெழுதல். முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாயிருக்கிறான். இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்திற்கு அதிகாரம் இல்லை. இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடு கூட 1000 வருஷம் அரசாள்வார்கள் என்று வெளிப்படுத்தல் 20 வசனங்கள் 5-6 கூறுகிறது. அழிக்கப்பட்ட பூமியுடன் சாத்தானை கட்டி போட்டதற்கான காரணத்தை யோவான் சொல்லுகிறார். பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பு ஆகிய வலுசர்ப்பத்தை அவன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு அதை பாதாளத்திலே தள்ளி அடைத்து அதன் மேல் முத்திரை போட்டான் என்று வெளிப்படுத்தல் 20:2. அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு என்கிறார். அதற்கு பின்பு அது கொஞ்சம் காலம் விடுதலையாக வேண்டும். அன்றியும் நான் சிங்காசனத்தை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள். நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிரசேதம் பண்ணப்பட்டவர்களுடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்து கொள்ளாமலும் இருந்தவர்களை கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே கூட 1000 வருஷம் அரசாண்டார்கள் என்று வெளிப்படுத்தல் 20:3-4 வாசிக்கிறோம். சாத்தானை கையாள்வதற்கான பரலோக உத்தி வெளிப்பட்டது. இன்றைய செயலில் காட்டுங்கள். தேவன் மீது பயம் உள்ள அல்லது நம்பிக்கை இல்லாத ஒருவரை ஊக்குவியுங்க. இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்தல் 20:1, வெளிப்படுத்தல் 19 வசனங்கள் 11 முதல் 21, வெளிப்படுத்தல் 16 வசனம் 13 கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமா தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனி நாளாயிருக்கட்டும்.